நீலகிரி மாவட்டத்தில் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்த பசுந்தேயிலைக்கு விலை நிர்ணயம் உட்பட எந்த வாக்குறுதியும் 5 ஆண்டுகளில் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பாஜக வெல்வோம் தமிழகம் பொறுப்பாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாஜக தேசிய மகளிர் தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் பங்கேற்க வருகை புரிந்தார். இவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு படுக மக்களின் பாரம்பரிய உடை அணிவிக்கப்பட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் வானதி ஸ்ரீனிவாசன் கூறியதாவது: தமிழகத்திலேயே உள்ள மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் சாதாரணமாக அளிக்கக்கூடிய திட்டங்களை விட சிறப்பான திட்டங்கள் அளிக்கப்பட வேண்டும். இங்கு பெரிய தொழிற்சாலைகளோ மற்ற நிறுவனங்களோ இல்லாத நிலையில் மக்களுடைய வாழ்வாதாரம் விவசாயம், தோட்டக்கலை பயிர்கள் மற்றும் சுற்றுலா ஆகியவற்றையே நம்பியுள்ளது. எனவே இந்த மாவட்டத்திற்கு சிறப்பான திட்டங்களை கொடுக்க வேண்டியுள்ளது. கடந்த முறை திமுக வாக்குறுதி பெற்ற பிறகு தேயிலைக்கு விலை நிர்ணயம் கொண்டு வருவோம் என வாக்குறுதி அளித்தனர். ஊட்டி தேயிலைக்கு தனியான பிராண்ட் கொண்டு வர வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு. ஆனால் பசுந்தேயிலைக்கு விலை நிர்ணயம் உட்பட எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளவில்லை. நீலகிரி மாவட்டத்திற்கு முதல் முறையாக மருத்துவக் கல்லூரி கொடுத்தது நரேந்திர மோடியின் அரசு. ஆனால் அந்த மருத்துவமனையை கூட சரிவர பராமரிக்காமல் மருத்துவ சேவையை கூட செய்யாமல் இருப்பதுதான் திராவிட மாடல் அரசு. நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தர்மன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ஈஸ்வரன், பாப்பண்ணன், பரமேஸ்வரன், பொதுச் செயலாளர் குமார், கலை கலாச்சாரம் மாவட்ட தலைவர் முருகன், நகர தலைவர் பாலாஜி, மாவட்ட மகளிரணி தலைவி கல்பனா தேவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு டீக்கும் ஒரு தனித்துவமான குணம் இருக்கும். இப்போ நானே வந்து வெஸ்ட் பெங்கால் போறேன், டார்ஜிலிங், சிலிகுரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்ஸாம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தனித்தனியான ஒரு இயல்புகள் உண்டு டீக்கு. நம்மளோட டீ பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம எப்படி என்ஹான்ஸ் பண்றது, நம்ம ஊட்டி தேயிலைக்கு தனியான ஒரு பிராண்டிங் எப்படி கொண்டு வர்றது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டீ மார்க்கெட்ல ஸ்ரீலங்கா, நம்மள மாதிரி கண்ட்ரிஸ், இன்னும் ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாம் போட்டியில இருக்காங்க. ஆனா நீலகிரி டீக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்பியல்புகளை எடுத்து பிராண்டிங் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது உள்ளூர் நிர்வாகம், உள்ளூர் அரசாங்கத்தோட வேலை. இதை செய்யும் போது இந்தியன் கவர்மெண்ட் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும். ஆனா இந்த வேலை இங்க எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. அப்ப என்ன ஆகும், டீ அப்படின்னு சொன்னா டீ ரேட்டு மட்டும்தான் ஓடிட்டே இருக்கே தவிர மார்க்கெட்ல நம்ம டீ விவசாயிகள் ஸ்டெபிலிட்டியோட நின்னு அவங்க ப்ராடக்டை வெளியில எடுத்துட்டு போறதுக்கு ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த வேலையும் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுக்கும் ஸ்டேட் கவர்மெண்டோட கையில டீ எஸ்டேட் இருக்கு, டீ ஃபேக்டரி இருக்கு. இதை கூட செய்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
ஸ்டாலின்.